புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். செங்கல்பட்டு மாவட்டம் பி.வி. களத்தூர் பகுதிகளில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ.ஜெயலலிதா அவர்களின் 76ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், அம்மா பேரவை செயலாளர் பக்தவச்சலம் தலைமையில் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் அன்னதானம் அளித்தும் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் களத்தூர் டாக்டர் ஆர் விஜயகுமார், கிளை கழக செயலாளர் ஹரிகிருஷ்ண நாடார், கிளை கழக செயலாளர்கள் சிவலிங்கம், வரதன், ரவிச்சந்திரன், அப்பாசாமி, பெருமாள், பழனி மற்றும் மகேஷ், சத்திய விஜயன், புகழ் மற்றும் ஏராளமான அ.தி.மு.க தொண்டர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.